பெருகி வரும் உம்ராக்களிலே கவலைக்குரிய இன்னொரு விஷயம் என்னவென்றால், போக போக சுற்றுலா மாதிரி ஆயிடுச்சு. எல்லாரும் போறாங்க, பையன், பேரன், பேத்தி, மாமியா, மருமகன், நாத்தனார் எல்லாம் ஃபேமிலியாக போகிறார்கள். ஆர்வமாக இருந்தால் வேணாம்னு சொல்லலை, பாராட்டுக்குரியதுதான். குழந்தை குட்டியெல்லாம் கூட்டு போகுது. போக போக இது ஒரு பிக்னிக் மாதிரி, சுற்றுலா மாதிரி ஆகுது. ஏன் சுற்றுலா என்று சொல்லுகிறோம் தெரியுமா? ஒரு உம்ரா பயணத்தை முடித்து விட்டு வந்ததற்கு பின்னால் ஒரு சின்ன மாற்றமாவது வரணும் அல்ல. முன்னால தொழுகாம இருந்தார், உம்ரா போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தொழுகிறார். முன்னாடி அவர் தாடி வைக்காம இருந்தார், ஹஜ்ஜு உம்ராவெல்லாம் போயிட்டு வந்த உடனே கொஞ்சம் தாடி வச்சிருக்கார். முதல்ல வேற மாதிரி தவறான தொழில் பண்ணிட்டு இருந்தார், இப்ப அந்த தவறான தொழில் பண்றதில்லை. இப்படி ஏதாவது ஒரு மாற்றம் வந்தால் தானே அந்த உம்ராவும் அர்த்தமாகும், அது ஒப்புக்கொள்ளப்பட்டதாகவும் ஆகும். ஒன்றுமே இல்லாமல் ஊட்டி, கொடைக்கானல், காஷ்மீர் என்றெல்லாம் சுற்றுலா செல்லுவது போல இதுவும் ஒரு சுற்றுலாவாக எந்த காலத்திலும் ஆகிவிடக் கூடாது. பயணிகளும் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். அதைவிட மிகப்பெரிய எச்சரிக்கை, உம்ரா செய்வோரை ஏமாற்றி பிழைப்பு நடத்துகிற ஈனத்தனமான அந்த மோசடி பேர்வழிகள் அல்லாஹுவுக்காக தௌபா செய்து அதிலிருந்து விடுபட வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா வாழும் காலத்தில் ஹஜ்ஜும் உம்ராவும் மீண்டும் மீண்டும் மன நிறைவுடனும் ஆரோக்கியத்துடனும் பயணத்தின் எல்லா வசதிகளுடனும் நல்ல வழிகாட்டுதல்களுடனும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் உம்ரா செய்ய அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.